இன்றைய வரலாற்று நிகழ்வுகள். இன்று முன்னாள் பாரத பிரதமர் திரு சந்திரசேகர் மறைவு நாள். இந்திய நாட்டின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள பாலியா மாவட்டத்தில் இப்ரஹாம்பட்டி கிராமத்தில் 1927ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் நாள் ஒரு விவசாய குடும்பத்தில் திரு சந்திரசேகர் அவர்கள் பிறந்தார். 1955 உத்தரப்பிரதேச மாநில பொதுச் செயலாளராக பதவியேற்றார். 1962ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1962ஆம் ஆண்டிலிருந்து 1967ஆம் ஆண்டு வரை மாநிலங்களவை உறுப்பினராக பதவி வகித்தார். 1990ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் நாள் பாரத இந்தியாவின் 11வது பிரதமராக பதவியேற்றவர். 1991ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் நாள் வரை இப்பதவியில் இருந்தார். திரு சந்திரசேகர் அவர்கள் பாராளுமன்ற மரபுகளை அனுசரித்து நடந்ததால் 1995ஆம் ஆண்டு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர் விருதினை அளித்து கௌரவிக்கப்பட்டார். புற்றுநோயால் மிகவும் அவதிப்பட்டு வந்த இவர் 2007ஆம் ஆண்டு ஜூலை 8ஆம் நாள் தமது 80ஆம் வயதில் காலமானார். சௌரவ் கங்குலி பிறந்த நாள். அவர் ஜூலை 8, 1972 அன்று பிறந்தார். தாதா என அறியப்பட்டவர் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் மற்றும் இந்திய தேசிய அணியின் கேப்டனாக உள்ளார். தற்பொழுது அவர் பெங்களூரின் கிரிக்கெட் சங்கத்தின் தலைவர் மற்றும் விஸ்டன் இந்தியாவுடன் ஆசிரியர் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தனது விளையாட்டு வாழ்க்கையின் போது கங்குலி தன்னை உலகின் முன்னணி பேட்ஸ்மேனாகவும் தேசிய கிரிக்கெட் அணியின் மிக சிறந்த கேப்டன்களில் ஒருவராகவும் தன்னை நிரூபித்தார். அவர் இந்திய தொழில்நுட்ப பிரிவின் தலைவராகவும் உள்ளார். 2004ஆம் ஆண்டில் கங்குலி பத்மஸ்ரீ விருது பெற்றார். இது இந்தியாவின் மிக உயர்ந்த குடிமகன் விருதுகளில் ஒன்றாகும்.